மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம காவேரியும் விஜயும் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் நிவினுக்கும் யமுனாவுக்கும் கல்யாணத்தை நடத்தி வைக்க முடியல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க நம்ம யமுனா வேற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க ஃபீல் பண்ணுறதை பார்த்தா நம்ம காவேரிக்கு ரொம்ப பயமாக இருக்குது. திரும்ப திரும்ப நிவினுக்கு கால் பண்ணுறது, மெசேஜ் பண்ணுறது அப்படின்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நிவின் ஃபோனை எடுக்கல, மெசேஜுக்கு ரிப்ளையும் பண்ணலை. நான் ஏன் வரணும், ஏதாவது மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறதை விட்டுட்டு என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, நான் போகவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அதனால நம்ம விஜய் என்ன பண்ணுறாருன்னா யமுனா கிட்ட பேசுகிறாங்க. நீ வந்து தப்பான முடிவு எதுவும் எடுத்துறாத, நாளைக்கு இதே நேரம் இதே கோவிலில் உனக்கு நிவின் கூட கல்யாணம் நடக்கும், நான் நடத்தி வைக்கிறேன், நீ என்னை மனப்பூர்வமாக நம்பலாம் அப்படின்னும், அது வரைக்கும் நீ எந்த தப்பான முடிவும் எடுக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு யமுனா கிட்ட கேட்குறாங்க. யமுனாவும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு விஜய் கிட்ட விஜயை நம்பி சத்தியம் பண்ணுறாங்க, எந்த தப்பான முடிவும் எடுக்க மாட்டேன்னு சொல்லி. இப்போ காவேரி கிட்ட போய் வா வீட்டுக்கு போகலான்றாங்க. முடியாதுங்க, அவள் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவா, ஏற்கனவே நடந்ததெல்லாம் பார்த்தீங்களா, இன்றைக்கி இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும், முகூர்த்த டைமே இல்லாட்டினா கூட பரவாயில்ல அப்படின்னு. பைத்தியக்காரத்தனமாக பேசாத, நாளைக்கு இதே நேரத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நான் சொல்லிட்டேன், அதே நேரத்தில் அவள் என்கிட்ட சத்தியமும் பண்ணிட்டா, அவள் எந்த தப்பான முடிவும் எடுக்க மாட்டான், நீயா பேசி ஏதாவது பண்ணி வைக்காத, வா போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்த நாள் அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் வந்து ஏதோ பண்ணியிருக்கிறாரு, பட் அது என்னன்னு தெரியாமல் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம நிவின் கோவிலுக்கு வந்துட்டும் கூட இவங்க பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு, ஆனால் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சும் வராமல் பயங்கரமாக வந்து நக்கலாக நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. கண்டிப்பாக விஜய் நிவினுக்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் நடத்தி வைக்க தான் போகிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.